கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தோணும்? நம்பலாமா நம்பக்கூடாதான்ட்டு யாருக்கும் தோணாதா? எல்லாருமே தோணும். மனுஷனாக போந்துட்டா இது ஒரு பெரிய ஆபத்து. இல்லை, யாரை பார்த்தாலுமே சரியா தப்பா, உண்மையாக இருப்பாங்களா பொய்யா இருப்பாங்களா, நம்பலாமா நம்பக்கூடாதா தோணும் தான், வேறு வழியே இல்லை. தோ தோணும் தானே, வேறு நம்ம என்ன பண்ண முடியும்? தோணுது. அது கொஞ்சம் புத்திசாலி தான், நேராகவே கேட்டுடலாம், உண்மையிலேயே உங்களை நாங்கள் நம்பலாமாங்கன்ட்டு கேட்கலாம் தானே. அது மாதிரி எத்தனை பேர் கேட்டுக்கிறீங்க? கேட்டு என்ன பதில் சொல்லுவாங்க? நம்பலாம் தான் சொல்லுவாங்க. ஏன்? ஓ, நம்மளுமா, நம்ம ரெண்டு பேருமா? நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் பார்த்து தெரியுங்க, ஒன்றா பேச பார்க்குறேங்க, சுற்றி பாருங்க, இல்லை எதனா பழகி பாருங்க, வேறு வழி இல்லைல்ல. ஆபத்தானவன் நம்ம. நம்மளை அவங்க நம்புறது அவங்க தப்பா நம்ம தப்பா? யாரோ ஒருத்தர் என்னை நம்புகிறாங்க, அவங்க தப்பா என் தப்பா? அதுக்கு தான் வாரம் வாரம் satsang பேசிக்கிறேன். எதனா நம்பி கிம்பி மோசம் போயிடாதீங்க. ஒரு ஒருத்தர் ஆறு வருஷமாக வந்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறேன் நீராரு, பத்து வருஷமாக வந்துட்டு நான் இப்போ தான் புரிஞ்சுதுன்றாரு. அங்கே போகாதீங்க, உசராக இருங்க, உங்களை ஹிப்னாட்டிசம் பண்ணுருவாங்கன்னு கமாண்ட் எழுதிக்கிறாரு. இப்போ முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் அசிங்க அசிங்கமாக எழுதியிருந்தாங்கிறாங்க. நாலு பேர் நல்லது சொல்கிறாங்கன்னா ஒரு நாலுக்கு ஒன்று இல்லை அஞ்சுக்கு ஒன்று மோசமான கமெண்ட் எழுதியிருந்தாங்கிறான். என்ன பண்ணலாம்? நம்பலாமா? நமக்கு நம்மளாமா நம்பக்கூடாதா? என்னவோ தெரியல, நமக்கு ஆறாவது அறிவு இருக்கிறதுனால என்ன பண்ண வேண்டியதாக இருக்குதுன்னா, எதனா பார்த்தாலும் சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா தொலைஞ்சது போன்னு நம்பின்னு வாழ வேண்டியதாக இருக்குது. அப்படின்னு தானே, வேறு வழியே இல்லை. கட்சி வரைக்கும் நம்புறது. நாளைக்கு மாறுவான், இன்னைக்கு குடிகாரனாகிறான் நாளைக்கு மாட்டுவான், இன்னைக்கு தான் அவன் மேக்கப் செட்லாம் நிறைய போட்டுன்னு திரியிறான், நாளைக்கு மாட்டுவா. ஒரு ஆம்பளை பொம்பளையை பார்த்து நாளைக்கு மாட்டுவா நாளைக்கு மாட்டுவான்னு இவனே நம்பின்னு நிற்பான். பொம்பளை ஆம்பளையை பார்த்து நாளைக்கு மாட்டுவான் அப்படின்ட்டு. நண்பனா என்னைய கூட நிறைய பேர் நம்பின்னு இருக்கலாம். நாளைக்கு ஒழுங்காக பேசுவார், இப்போ இருக்கிறாரு, நாளைக்கு எப்படி பேசுவார், நல்லா பேசுவார், நம்பலாம்.
பேசுகிறவன் நல்லவனாகவே இருக்க மாட்டான் அப்படியும் நம்பலாம். அப்படி தானே? தோன்றது ஒன்றும் தப்பு ரைட்லாம் கிடையாது. யாரை பார்த்து தோன்றதுன்றது நமக்கும் தெரியாது. இந்த இடத்துலலாம் விதி வேலை செய்யுதுன்னு ஏமாத்துறீங்கிறாங்க. யாரை பார்த்தாலும் நம்பவும் கூடாது, சந்தேகப்படவும் கூடாது. அவங்க அவங்களாவே இருக்கிறாங்க, நம்ம நம்மளாக தான் இருக்கிறோம். சந்தர்ப்பம் கொடுத்தா எல்லாரும் வேறு தான். சந்தர்ப்பம் கொடுத்தா எல்லாரும் யார் தான்? வேறு தான். அதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்காத வரைக்கும் யாரும் யாரையும் தெரிய தெரியாது. என்னை எப்படி தெரியும் எல்லாருக்கும்? சந்தர்ப்பம் கொடுத்தா தான். இங்கே இடம் முதல்ல லே அவுட் போடும்போது ஒருத்தர் வந்து என்ன கூட பேசியிருந்தார். நான் ஒரு லுங்கி கட்டுன்னு, பனியன் கட் பனியன் போட்டுன்னு, டவுல் தள்ள கட்டுன்னு, கல் போச்சுன்னு வந்தோம். இங்கே இந்த ஒருத்தர் வந்து பேச ஆரம்பித்தார், பேச ஆரம்பித்தார், பேச ஆரம்பித்தார். பத்து மணிக்கு பேசுறது ரெண்டு மணி வரைக்கும் பேசி பேசினுங்கிறார். ரெண்டு மணிக்கு சொல்லிட்டு போகிறாரு, நான் உன்னை சராசரி மனுஷனாக ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற ஒரு கிராமத்தான் நினச்சேன், உங்ககிட்ட இவ்வளோ ஞானம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அப்போ அவர் என்ன எந்த நம்பிக்கையோடு பேசுகிறாருன்னா, ஒரு கிராமத்தான் முட்டா பயிலாக இருப்பான்னு நினச்சின்னு பேச ஆரம்பித்தார். பேச பேச தான் என்ன தெரிஞ்சுதே. அதே மாதிரி தான் நீ satsang நல்லா இருக்கும் சிறப்பாக இருக்கும்னு நினச்சி நான் வந்திருக்கலாம். இங்கே கேட்குற கேள்வியை பொறுத்த நாளைக்கு என்ன ஆகலாம் தெரியாது. தெரியாதுன்னு வாழணும்னு நிறைய வாட்டி சொல்லுங்கிறேன். யாரை பார்த்தாலும் சந்தேகமோ நம்பவே கூடாது. புரியுதா? புத்தில் பாம்பு இருக்கலாம், கரையாக இருக்கலாம், பாம்பும் இல்லாமல் கரையானும் இல்லாமல் கூட இருக்கலாம், தெரியாது. இடிச்சு பார்த்து எடுத்து பார்த்து தான் என்ன பண்ண முடியும், நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒரு முடிவுக்கு வராமல் வாழுங்க. முடிவுக்கு வந்தது தான் ஆபத்து. நல்லவன்னு நினைக்கிற நேரத்தில் கெட்டவன் ஆகிடுவான், கெட்டவன்னு நினைக்கிற நேரத்தில் நல்லவன் ஆகிடுவான். என்ன சொல்கிறது? அறிவினால் வந்த நோய் இது. யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் போனாலும் அவரை கூட நான் எவ்வளோ வச்சுக்கணும், நான் எவ்வளோ தூரம் பழகணும், அவ்வளோதான். புரியுதா? யூடியூப்பு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் பேசுகிறோம், பார்க்குறாங்க, உட்காந்து வீட்டில் உட்காந்துக்கிறாங்க, ஒரு நூறு பேர் பார்க்குறாங்க. பரவாயில்ல, இருபத்தெட்டாம் தேதி நமக்கு வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் இன்ஸ்பிரேஷன் வந்தது, அதே மாதிரி வரும்னு நம்ம இப்போ நம்பணும்னு வச்சிங்கன்னா சாத்தியமா? தெரியாது. சம்டைம்ஸ் இது போயினே இருக்கும், டக்குன்னு கட் ஆகிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வரும். இந்த மாதிரிலாம் ஆபத்தான விளையாட்டுங்கள்லாம் யூடியூப்லேருந்து இந்த சேனல்லேருந்து நமக்கு நடந்துருக்குது. இப்போ என்ன நம்பலாம்? நம்ம நம்ம எப்படி நம்புவோம்னா நமக்கு சாதகமாக தான் நம்புவோம். யாரை பார்த்தாலும் இவரு நமக்கு சாதகமாக இருப்பாரா இருக்க மாட்டாரா, அப்படி தானே கேள்வி. என்னன்னா அவர் யாராக இருப்பாருன்றது கிடையாது, எனக்கு சாதகமாக. சரக்கு அடிக்கிறவங்களாம் எப்படி பார்ப்பாங்க? ஆளை க கரு கடி போடுவாரா, கூட போகலாமா, சரக்கு அடிக்கலாமா, அப்படி தானே பார்ப்பாங்க. ஏன்? ஆ மிங்கிள் ஆகிறதுக்கு அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே உரசலாம்ல. அப்போனா பார்க்கறது பழகிறது போகிறது வரதெல்லாம் எதுக்கு தான் பார்த்துக்கிறோம் நம்ம? இன்னொருத்தர்கிட்ட நம்மளை தேடுறோம்.
இன்னொருத்தர்கிட்ட நம்மளை தேடுறோம், நமக்கு சாதகமானவங்க அங்கே உட்காந்துக்கிறாங்களான்னு பார்க்குறோம். இல்லைன்னா கெட்டவங்க வரோம். இப்போ நம்ம நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன், என் பக்கத்தில் யாரோ ஒரு சிகரெட் பிடிச்சிருந்தா அண்ணே எப்போ பார்த்தா சிகரெட் போய் போய் உன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டுமே ட்ராவல் பண்ணுறோன்னா என்ன ஆவான்? பஸ்ஸு ட்ரெயினுனா கூட நம்ம டிக்கெட் ஏறி இறங்கி வேந்துடலாம். ஃப்ளைட்டில் என்ன பண்ண முடியும்? தாலி கட்டி புருஷன் ஆகிட்டானா என்ன பண்ணுறது, பொண்டாட்டி ஆகிட்டா என்ன பண்ணுறது? இதெல்லாம் ஆப்ஷன் இருக்குது. புரியுதா? நாம் தேர்ந்தெடுப்போம், மட்டமானவன் நினச்சிருப்போம், அதை விட சிறப்பான நல்ல மனிதனாகவும் மாறிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கூட உண்டு. அதனால் நீங்கள் சந்தேகம்லாம் படாதீங்க, எல்லாம் விதிவச விதிவசமானது. நம்ம யாரும் வந்தாலும் யாரும் நல்லவனும் நினைக்கிறதில்ல, கெட்டவங்களன்றது இல்லை. நமக்கு இது தேவை, இது இவங்ககிட்டேருந்து வருமா, அவங்களுக்கு நம்ம எதனா உதவ முடியுமா, அவ்வளோதான். வேறெல்லாம் தேவையில்லை. இப்போ ஏதோ ஒருத்தர் கமெண்ட் எழுதுறாருன்னா அவருக்கு தேவை. என்னை திட்டினாக்கா நம்ம வந்து வெறுப்பாயிடுவோம்னு நினைக்கலாம். இப்போ திட்டத்தை பேசுகிறாருல, அதுவே போதும்னு நினைக்கலாம். அட்லீஸ்ட் அவர் மனசில் நம்ம ஊன்ட்டோம். எத்தனை பேர் நன்றி சொல்கிறாங்க உங்களை, நம்ம சொல்கிறோமா? நன்றி ஐயா, இறைவா வணக்கம், இறைவா நன்றி, இப்படிலாம் போடுறாங்க. அப்படி தானே? அப்போ அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணக்கூடாது, நம்ம யாரை பார்த்தாலும் நம்பவும் கூடாது, சந்தேகமும் படக்கூடாது. அது நம்பாமல் இருக்குது, பாசிட்டிவாக பேசுறதா. சந்தேகமும் படக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது. அது ஒரு சந்தர்ப்பம் போகிறோம், அங்கே போனால் தான் என்ன நடக்கும்னு என்ன பண்ண முடியும்? அவர் பே அவர் கூட பேசும்போது பழகும்போது அவர் எப்படி நடந்துப்பாரோ அதை பொறுத்தா நம்மளும் கூட சேர்ந்து போயினே இருக்கணும். எப்போ அவர் மாறினாலும் நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறணும். இல்லைனாக்கா என்ன ஆகும், நம்ம ஆபத்து. கணவனும் மனைவியும் கல்யாணம் பண்ணின்னு போவாங்க. அப்புறமா அந்த அம்மா படிப்பாங்க, கலெக்டர் ஆகிடுவாங்க. அப்புறமா டைவர்ஸும் பண்ணுவாங்க, அப்புறமா பாட்டும் பாடுவாங்க. ஏற்றிவிட்ட ஏணி ஒன்று நின்றபடி நிற்கிறது, ஏறிவிட்ட என் மனமோ வேறு வழி நடக்கிறது. கரெக்ட் தானே? அல்மா உச்சி வகுந்து எதிர்த்து பிச்சு பூ வச்சு கிளி. அந்த ஊர்லேயே யாருமே பிராவும் ஜாக்கெட்டும் போடலையாம்மா. புரியுதா? நம்பலாமா நம்பக்கூடாதா? மாற மாற நானும் என்ன பண்ணோம், கூட சேர்ந்து மாறின்னு வரணும். இல்லைன்னா மாற முடியாதுன்னு விட்டுடணும். புரியுதா? ஒத்துக்கணும், ஈடு கொடுக்க முடியாதுன்னு ஒத்துக்கணும். இப்போ வளர்ச்சின்றது ஒரு ஒரு தனிநபர்கிட்டையும், மாற்றன்றது ஒரு ஒரு தனிநபர்கிட்டையும், தேவைன்றது ஒரு தனிநபர்கிட்டையும் மாறும். நாமளே நாளைக்கு என்ன பேசுவோம் தெரியாது. ஒரு காலத்தில் பட்டை அப்படி வச்சுன்னு சேத்தம்மா தான் உண்மை அப்படின்ட்டு போய் புதன்கிழமை போய் பொங்கல் வச்சா நல்லதுன்ட்டு போய் பெரிய பாலத்துக்கு மாட்டு வண்டி கட்டுன்னு டடுக்கு டடுக்கு நெகிரி குச்சின்னு போய் இப்படிலாம் நான் இங்கே வந்து இப்போ வந்து மதம்லாம் தேவையில்லை, அது தெய்வம் வேறு கடவுள் வேறன்றேன். எனக்கு தெரியுமா நான் அன்றைக்கி என்ன நாளை பின்ன இப்படி வந்து சேர்லாம் போட்டு உட்காந்துன்னு திமிரா பேசின்னு இருப்பேன்னு தெரியுமா?
நான் எப்படி நம்பியிருக்கலாம்? என்ன நானே என்னென்ன பண்ண முடியாது, நம்ப முடியாது. நான் ஒரு ஆபத்தானவனா யாருக்குன்னா மாறிடலாம், எனக்கு தெரியாது. நான் சராசரியாக நடந்திருக்கலாம், அவருக்கு ஆபத்தை நடந்துடலாம், எனக்கு தெரியாது. கரெக்ட் தானே? இந்த மாதிரி தெரியாது அப்படின்ற மாதிரி வாழுங்க. அதெல்லாம் இருக்கிறதுனால தான் கடவுள்னு ஒன்று தேவைப்படுது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. அதனால் யாரும் என்ன பண்ணால் சொல்ல கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கும் பத்தியாருக்கு உதவியாக இருக்கலாம், உதவியாக இல்லைன்னா விலகி இருக்கலாம், அவ்வளோதான். யாரு கூடவும் பேசி பார்க்கலாம். ஒத்து வந்தால் என்ன பண்ணலாம், நடக்குன்னு போகலாம். என்னைக்கு ஒத்து வரலைனாலும் தொண்ணூற்றி ஒன்பதாவது நாள் ஒத்து வரலைன்னா கூட விலகிடலாம். என்ன பிரச்சனை? அப்படி தானே வாய்ப்பு இருக்குது, உலகம் அப்படி தானே இருக்குது. சாவை பொந்துக்கிறோம், சந்தோஷமாக இருப்போம், எல்லார் கூடயும் பழகுவோம், நாம எல்லாரையும் அன்பாக பார்ப்போம். அவங்க எதுவுமே அப்படி பார்த்தா யார் தப்பு? இது தப்பு. எல்லாருக்கும் உதவும் நோக்கத்தில் நம்ம பேசுவோம். அவங்க தப்பாக நினச்சா அது யார் பிரச்சனை? பிரச்சனை அவங்களுக்கு புரியலனா அது என்ன? அது என்னன்னா புரியலாம், புரியாமல் கூட போயிடலாம், புரிஞ்சுட்டு புரியாமையா இல்லலாம். ஒருத்தர் ரொம்ப நல்லவர் நம்ம தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்போம். அப்புறமா நம்மளே ஃபோன் பண்ணி நீ போவாத, நான் தெரியாமல் உனக்கு சொல்லிட்டேன், நாற்பது நாள் கிளாஸுக்கு போவாத, நான் சொல்லி போனேன்னு என்ன சொன்னேன் சொல்கிறாத அப்படின்னே திரும்ப ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி வான்னு கூப்பிட்டாங்க. ஒரு மீ ஒரு ஒரு ஊருக்கு போன உடனே எல்லோரும் ஒன்றா உட்காந்து சரக்கு வச்சோன்னா, ஐயா நல்லா பான் நடத்துவார், நாற்பது நாள் சிறப்பாக இருக்கும். அப்புறமா போக போகிறாங்கன்னு திரும்ப அவங்களே ஃபோனை பண்ணி போவாத, ஏன் உன்னை ஏமாற்றிடுவாங்க, நாற்பது நாள் கிளாஸுக்கு போவாத, நான் சொன்னேன்னு சொல்லாத, பாரு இன்னொருத்தர் கூட அதே மாதிரி தான் போனாங்க, கரண்ட்டுக்கே பிடிக்கல பேர். இப்போ நம்ம நம்பினே இந்த கரண்ட் இருக்கும்னு என்ன ஆச்சு நம்ம நிலமை, புரியுதா? அப்போது அதுதான் ஜென்ரேட்டர் வாங்கி வச்சுக்கிறோம். அப்போனா எதிராளி நம்ம நம்பும்போது ஒரு ஒரு ஆப்ஷன் வச்சுக்கணும். சரி இல்லைன்னா விலகிடலான்ற ஒரு ஆப்ஷன் வச்சுனே இருக்கணும் எப்போவுமே. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இல்லைன்னா ஆவான் இல்லை எப்படின்னா வாழ்ந்துக்கலாம், அது அதுவாக இருக்கட்டும், நம்ம நம்ம இருக்கலாம்னா பிரச்சனையே கிடையாது. ஒரு பீரோ கட்டில் இது சேர்லாம் இருக்கிற மாதிரி இதுவும் ஒன்று இருக்கட்டும்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. தேவைப்படும் போது நகர்த்தி வச்சுக்கலாமா இல்லையா? புரியுதா? உறவுகள் கூட தெரியாமல் எதுவுமே நம்ம எங்கேயும் மண்டியில் வச்சது யார் தப்பு? பாட்டே எழுதி வச்சுக்கிறான். உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை வணங்கும், உனது நிலை தாழ்ந்து விட்டால் உன் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத பாட்டு கேட்டுக்கிறீங்களா? பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா. எவ்வளோ திமிரு இதுக்கு இல்லை, தனியாக இருந்தால் இருக்கும்ல. அவர்கள் யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் இப்போ நம்புறது போகிறதெல்லாம் நம்ம நினப்பில் தான் இருக்குது. எல்லோரும் எப்படி தாங்கிறாங்க? அப்படியே தாங்கிறாங்க. நம்மளாம் நம்பிக்கிறோம், குளிச்சுட்டு இருப்பாங்க போல், திருநீர் வச்சுக்கிறாங்க.
நிறைய பேர் நம்மள மாதிரி குளிச்சிக்காம போட்டு நம்ம ஒரு நாள் என்னன்னா குளிக்காமல் திருநீர் வச்சு போகும்போது தான் அடாடா நம்ம ரொம்ப நேரம் ஏமாத்திருந்துக்கிறோம் போலுக்குது. எல்லாரும் எப்படி தாங்கிறாங்க, புரியுதா? இப்போ நம்பலாமா வேணாவா? நம்பவும் கூடாது, சந்தேகப்படவும் கூடாது. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை சும்மாக்கிறோம், வீட்டில் போர் அடிக்குது, போய் உட்காந்துட்டு எழுந்து வரலான்னு வந்திருந்தேன்னா பிரச்சனை முடிஞ்சிச்சு. ரொம்ப புனிதமான ஆத்மா, அதை பார்த்தா நம்ம நல்லா ஆகிடுவோன்னு வந்திருந்தேன்னா நான் தப்பு எங்கே? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஐயோ இது மாதிரி உன்னையே சொல்லிக்கிறே. நான் புனிதமானவன் யாருக்கு? எனக்கு. முதல்ல நான் எனக்கு புனிதமானவனாக இருக்கணும். நான் எனக்கு சரி, உனக்கு தான் நீ சரியாக இருக்கணும். உனக்கு சரியாக இருக்கணும்னா இதுதான் ஐடியா. யாரை பார்த்தாலும் என்ன வேணால் நடக்கலாம், எப்படி இருக்கணும்னு யாருக்கும் தெரியாது, யார் எப்போ ஆபத்தை விளைவிப்பாங்கன்னு தெரியாது. நிறைய கதைங்க அந்த மாதிரி நடந்துருக்குது வாழ்க்கையில். நம்பி போன மனைவி விஷம் குத்து சாவச்சது, நம்ப நான் நம்புகிற நண்பன் இல்லை புதையல் கட்ச உடனே சாவச்சு போட்டது. ஒன்றே ஒன்று தான், உனக்கும் உனக்கும் மட்டும்தான் டீல். கடவுளுக்கு டீல்னாக்கா ஒன்றும் பிரச்சனை ஆயிடுச்சு. கடவுளுக்கு எனக்கு டீல் எப்படி, எனக்கு எனக்கு விதிமுறை எதுனா உனக்கு உனக்குன்னா நீ கற்றுது வந்தது போனதுலேருந்து தானே பேசுவ. அப்போ சரியானதை கற்றுக்கணும், அதுக்கு தான் பேசிக்கிறேன். சரியானது கற்று தர முடியுமா? அதுதான் கிளாஸு கோர்ஸ் எல்லாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.